துபாயிலேருந்து எனக்கு ஒருத்தர் ஃபோனே பண்ணார். எனக்கு துபாய் முழுவதுமே இதுதான் டாக். எங்கே பார்த்தாலும் சினிமா பிரபலியங்கள் நிறைய பேர், அஜித் ரசி இந்தியாவிலேருந்து போனவங்க, வேலை பார்க்குறவங்க இந்தியாவிலேருந்து போனவங்க அப்படின்னு அஜித் அந்த கேட்லேருந்து வெளியில் வந்தாலே ஒரு 500 கேமரா ஃபோக்கஸ் அங்கே போகுது, டக்கு டக்குன்னு போகுது அப்படின்னு அங்கே இருக்கிற இன்டர்நேஷ்னல் பிளேயர்ஸ் எல்லாமே யார் இவர் படம் பார்ப்பாங்களா, காமனான ஆடியன்ஸு, அவங்க மத்தியிலையும் அஜித் போய் சேர்ந்துருக்காரு. இப்போ என்ன ஒரு நடிகர் வந்து இவ்வளோ சோசியல் ரெஸ்பான்சிபிளாக இருக்கார். ஒரு மனிதர் நம்ம சொல்கிறத, ஒரு வாத்தியார் சொல்கிறத, ஒரு வீட்டில் அப்பா அம்மா சொல்கிறத ஒரு நடிகர் சொல்கிறார் தான் ரசிகர்களுக்கு. இந்த படம் வந்து படம் எப்படி இருக்குங்கிறதுல ரெண்டாவது பிரச்சனை விட்டுருங்க. இந்த படம் ஒரு ட்ரீட்டாக இருக்கும். அஜித்தை இது வரைக்கும் நம்ம பார்த்துட்டு இருக்கோம் சால்ட் அண்ட் பெப்பர் இல்லாட்டி ஒரு சாக்லேட் பாயாக பார்த்துக்கிட்டு இருந்த அஜித்தை இந்த படத்தில் வேற ஒரு கெட்டப்பில் நம்ம பார்க்க போகிறோம். அதுவே ஒரு பெரிய அஜித் ரசிகர்களுக்கு ஒரு பெரிய ட்ரீட்டாக இருக்கும். ரெண்டாவது படத்துல நிறைய சேசிங் காட்சிகள் இருக்குது. அது அஜித்துக்கு சும்மாவே சொல்ல வேணாம், பூந்து விளையாடுவார், பண்ணிட்டு காசை வாங்கிட்டு போயிடலாமே. சரி ரைட், ரசிகர்களுக்கு புதுசாக ஒரு ஏதாவது ஒரு ட்ரீட் கொடுப்போம், ஒரு புதுசாக ஒரு அட்டன் பண்ணி பார்ப்போம், நமக்கு தெரிஞ்ச வித்தையெல்லாம் அந்த படத்தில் காட்டுவோம்னு இறங்கி இருக்கிறாரு. அது நல்லா வந்திருக்கிறதா தான் தகவல் வந்துக்கிட்டு இருக்கு.
வணக்கம் சார்.
வணக்கம்.
vidamuyarchi எப்படி நேற்று பார்த்த மலேசியாலலாம் எல்லாரும் செலிப்ரேஷன் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் மேக்கிங் வீடியோலாம் போட்டு காமிச்சாங்க. பார்க்குறதுக்கே ரொம்ப பிரமிப்பாக இருக்குது. அது இன்டர்நேஷ்னல் ஸ்டாண்டர்டில் எடுத்திருக்காங்களா மேக்கிங் அப்படிங்கிற மாதிரி இருக்குது.
இல்லை, இது வழக்கத்துக்கு மாறான ஒரு அஜித் படம். அஜித் படத்துக்கு உண்டான அந்த ஓப்பனிங் சீன்ஸோ பாட்டோ அதெல்லாம் இருக்காது. வந்து ஒரு முழுக்க முழுக்க வந்து ஒரு ஒரு நார்மலான ஒரு ஒரு ஆக்ஷன் ஓரியன்டான படம் தான் அது. இது வரைக்கும் நம்ம பார்த்த அஜித் படங்கள்ல ஓப்பனிங் ஒரு மாஸ் இன்ட்ரடக்ஷன் இருக்கும், ஒரு சாங் இருக்கும், அந்த மாதிரிலாம் இல்லாமல் இது வந்து ஒரு ஸ்டோரி பேஸ்டு படம் தான். அந்த ரசிகர்கள் அதை எதிர்பார்த்து வராதிங்கன்னு நான் சொல்லல, magizh thirumeni எல்லா இடத்துலாம் சொல்கிறார், அந்த மாதிரி மைண்ட் செட்டோட படத்துக்கு வராதிங்கன்னு. ஒரு ஆங்கில படத்தினுடைய தகவல் தான் நமக்கு எல்லாம் தெரியும். ஆனால் இருந்தாலுமே இதில் கொஞ்சம் சில சேஞ்சஸ்லாம் பண்ணியிருக்காங்க. இது வரைக்கும் அந்த படம் வந்து இந்த ட்ரெய்லர் வர்றதுக்கு முன்னாடி வரைக்கும் இருந்த நெகட்டிவ் வேறு, ட்ரெய்லர் வந்த பிறகு வந்திருக்க படத்துக்கு கொஞ்சம் ஹைப் ஏறி இருக்குது. ஏன்னா தான் அஜித் ரசிகர்கள் ரொம்ப நாள் வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த படம் என்ன வந்தாலும் பரவாயில்ல, தலையை ஸ்க்ரீனில் பார்க்கணும் அப்படிங்கிற ஒரு ஆர்வத்தில் இருக்கிறாங்க. படத்துக்கு ஒரு எதிர்பார்ப்பு கூடியிருக்கு. தேட்டருக்குலையும் அதிகம் பிடிச்சிருக்காங்க. கிட்டத்தட்ட 650 தேட்டருக்கு மேலே ரிலீஸ்க்கு பிளான் பண்ணியிருக்காங்க. ஒரு எதிர்பார்ப்பு படத்துக்கு கூடியிருக்கு.
இப்போ இந்த படம் வந்து பார்த்திங்கன்னா ரெகுலர் படம் இல்லைன்னு சொன்னால் கூட மேக்கிங்லாம் பார்க்கும்போது ரொம்ப ஸ்டாண்டர்டாக இருக்குது இல்லை. ஃபஸ்ட்டு magizh thirumeni மேலே வந்து ஒரு சின்ன குற்றச்சாட்டு இருந்துட்டு இருந்து ரொம்ப ஸ்லோவாக எடுக்கிறாருன்னு. ஆனால் அவர் எடுத்ததுக்கான அந்த ஒர்த்து க்ளீனாக தெரியுதுல்ல, உழைப்பு.
ஒரு குற்றச்சாட்டு இல்லை, நிறைய குற்றச்சாட்டு magizh thirumeni மேலே இருந்தது.
ஆ.
இப்போ அது கொஞ்சம் கொஞ்சமாக வந்து அது மகிழ் திருமேனிக்கும் அவருக்கும் அஜித்துக்கும் ஒரு ஜென்ம பகைங்கிற மாதிரியான ஒரு விஷயம்லாம் போயிட்டு இருந்துச்சு. அவர் ரெண்டு பேருக்குள்ளே போச்சு. கேமராமேன் வந்து மாற்றிட்டாங்க, அஜித் வந்து ஒரு மூஞ்சிலேயே இனிமேல் முழிக்க மாட்டார் அப்படிங்கிற மாதிரியான ஒரு எக்ஸ்ட்ரீமான போன விஷயங்கள்லாம் இருந்துச்சு. ஆனால் இப்போ ஒரு பேச பேச நடந்த சம்பவங்கள்லாம் சொல்கிறப்ப பார்க்குறப்ப அவங்களுக்கும் நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருந்திருக்கு. அதாவது மகிழ சூஸ் பண்ணதே அஜித் தான் சூஸ் பண்ணியிருக்காரு. எல்லா டேரக்டருக்குமே டேரக்டருக்கும் ஹீரோவுக்கும் ஷூட்டிங் ஸ்பாட்டில் சின்ன சின்ன பிரச்சனைகள் இருக்கும். பட் அதை தாண்டி இவனுக்குள்ள ஒரு நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருந்திருக்கு அப்படிங்கிறது தான் இந்த படம் பார்க்குறப்ப தெரியுது.
இப்போ இது ரசிகர்கள் வந்து மற்ற படங்களோட இந்த படத்துக்கு மட்டும் எதிர்பார்ப்பு ரொம்ப அதிகமாக இருக்குது. காரணம்
இந்த படம் எதிர்பார்ப்பு அப்படின்னா இந்த படத்துக்கு ஏற்கனவே இருந்த நெகட்டிவான விஷயங்கள், படம் ஆரம்பிக்க போய் டேட்டு போய் டேட்டு தள்ளி போய் இவ்வளோ நாள் இது வரைக்கும் அஜித்தினுடைய சினிமா கெரியர்லேயே இவ்வளோ நாள் டிலேவாக ஒரு படம் ப்ரொடக்ஷனில் இருந்ததுங்கிறது இந்த படம் தான் ஃபஸ்ட்டு. அது வந்து இவ்வளோ நாள் வந்து ப்ரொடக்ஷனில் இருந்தது, இவ்வளோ நாள் டேட் அனௌன்ஸ் பண்ணி தள்ளி போனதெல்லாம் வந்து முதல் முறை அந்த படம். இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் இப்போ வந்து ஒரு பெரிய எதிர்பார்ப்பை இந்த ரசிகர்களுக்கு உண்டாக்கியிருக்குன்னு தான் சொல்லணும்.
சொன்னார், அசர்பைஜானில் எடுக்கும்போது நிறைய பனி புயல்லாம் பிரச்சனை வந்ததுன்னாரு. ஆனால் magizh thirumeni லேட் பண்ணாரா இல்லை உண்மையாகவே அங்கே என்விரான்மெண்டல் பிரச்சனை தானா?
இல்லை, அது நடந்தது என்னென்னா, நம்ம இங்கேருந்து ஷூட்டிங் அங்கே போனாங்க. கிட்டத்தட்ட ஒரு 15 நாளைக்கு மேலே அவங்க ரூமை விட்டே வெளியில் இறங்க முடியல. அந்த அளவுக்கு பனிப்புயல், பனிப்புயலில் காற்று கூட சேர்த்து மணல் புயல், வெளியில் இறங்கினா மூஞ்சிலாம் மணல் தூக்கி அடிச்சு போட்டோம். அந்த மாதிரியான ஒரு சுச்சுவேஷன். 15 நாள் வந்து ஓல் யூனிட்டுமே வந்து அவங்க இதில் தான் இருந்தாங்க, ஷூட்டிங் போக முடியாமல் ரூமில் தான் இருந்தாங்க. இப்போ எவ்வளோ ஆகும் செலவு? வெளிநாட்டில் ஒரு யூனிட்டை கூட்டு போய் உட்கார வச்சுக்கிட்டு ரூம் வாடகை கொடுத்து சாப்பிட்டுட்டு இருந்தால் எவ்வளோ ஆகும்? அப்போ அதுக்கப்புறம் அப்புறம் கேன்சல் பண்ணி திருப்பி வந்தாங்க. திருப்பியும் ஒரு அதே மாதிரி நடந்துச்சு. திருப்பி ஒரு 10 நாள் போயிட்டு இருக்கப்ப 12ஆம் நாள் 13ஆம் நாள் இதே மாதிரியான ஒரு பிரச்சனை வந்துச்சு. இத்தனை ஸ்ட்ரகிள் தாண்டி இந்த படம் இன்னைக்கு வந்து வந்திருக்கு. அதுக்கு பிறகு நமக்கு தெரியும் பாரமண்ட் பிக்சர்ஸ் பிரச்சனை, நிறைய பிரச்சனைகள் தாண்டி, பிரச்சனைகளை தாண்டி விடாத பிரச்சனைகளை தாண்டி இன்னைக்கு vidamuyarchi வந்திருக்கு.
ஏன்னா கூட நடித்தவங்களாம் எல்லாரும் இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக அங்கே நடந்த பாசிட்டிவிட்டி, அங்கே நடந்த பிரச்சனைகள் எல்லாம் சொல்லும்போது நம்ம வந்து அங்கே என்ன நடந்தது அப்படிங்கிறத நம்ம ஓரளவுக்கு புரிஞ்சிக்க முடிஞ்சதில்ல.
இல்லை, இது வரைக்கும் வந்த செய்திகளுக்கும் இவங்க சொல்கிற செய்திகளுக்கும் நிறையா வேறுபாடு இருக்குது. அவங்க நம்ம நிறையா செய்திகள் நம்மளே சில விஷயங்கள் பேசியிருந்தோம். பட் நம்ம வந்து கான்ட்ரவர்சியாக பேசலை. பட் அவங்க கான்ட்ரவர்சியாக பேசினதுக்கும் அவங்க சொல்கிற விஷயத்துக்கும் நிறையா டிஃப்ரெண்ட் இருக்குது. அப்படிங்கும்போது இது ஏற்கனவே படத்தில் நடந்த பிரச்சனைகள் தான். அங்கே நடந்த வெதர் ப்ராப்ளம்ஸு, அங்கே பல ஃபினான்சியல் ப்ராப்ளம், அதுக்கு முன்னாடி இவங்க லைக்காவால் எடுத்த பிரச்சனைகள் எல்லாம் சேர்ந்த பிரச்சனை தான். இது வந்து இவங்க சொல்கிறது வந்து வெறும் வெதர் ப்ராப்ளம் மட்டும்தாங்கிறது யூனிட் தரப்புலன்னு சொல்கிறாங்க. அதை தாண்டி சில பிரச்சனைகளும் படத்துக்கு இருந்துச்சு. ஃபினான்சியலாக பிரச்சனை இருந்துச்சு, அப்புறம் வந்துட்டு டேட் பிரச்சனை இருந்துச்சு, த்ரிஷா டேட்டு பிரச்சனை இருந்துச்சு, இதெல்லாம் இருந்துச்சு. ஆனால் இவங்க சொல்கிறது எல்லாம் முடிஞ்சிருச்சுப்பா, முடிஞ்ச பிரச்சனை எது போய் பேசிக்கிட்டு படம் ரிலீஸ் ஆக போச்சு, ப்ரொமோஷன் நல்ல விஷயத்தை பேசுவோம் அப்படின்னு ஆளாளுக்கு வந்து படத்தில் பாசிட்டிவான விஷயங்கள் பண்ணுறாங்க. அது கரெக்டான விஷயம்னு கூட அப்படி தான் பேசி ஆகணும். ஒரு படம் ரிலீஸ் ஆகிறப்ப பாசிட்டிவான விஷயத்தை பேசுறது தான் கரெக்டாக இருக்கும். அதை அவங்க இறங்கி பண்ணிகிட்டு இருக்கிறாங்க.
அஜித் படம் பார்த்து ரொம்ப நல்லா இருக்குன்னு சொல்லியிருக்கிறாராம். ஏன் அப்படி இதை சொல்கிறேன் அப்படின்னா, அஜித்தை பொறுத்தது உங்களுக்கு தெரியும், நல்லா இல்லைன்னா நல்லா இல்லைனாலும் சொல்லிடுவார், நல்லா இருக்குன்னா நல்லா இருக்குன்னு சொல்லிடுவார். ஸோ இதை நம்ம அஜித் பாயிண்ட் ஆஃப் வியூலேருந்து பார்க்கணுமா, ஃபேன்ஸ் பாயிண்ட் ஆஃப் வியூலேருந்து பார்க்கணுமா?
இல்லை, ஃபேன்ஸ் பாயிண்ட் ஆஃப் வியூவில் வந்து நீங்கள் படம் பார்த்துட்டு தான் அவங்க சொல்லுவாங்க. இப்போ அஜித் மட்டும் தான் படம் பார்த்துருக்கிறாரு, படம் பார்த்துட்டு நல்லா இருக்குது, என்னுடைய கேரியர்லேயே ஒரு புதுசான ஒரு அட்டம்ப்டாக இருக்குது அப்படின்னு அவர் சந்தோஷப்பட்டிருக்கிறாரு. இன்னைக்கு ரசிகர்கள் தான் அந்த படத்தை எப்படிங்கிறத அவங்க தான் முடிவு பண்ணணும்.
ஏன்னா அஜித் புதுசாக அது மாதிரி ட்ரை பண்ண படம் தான் மங்காத்தா. ஃபுல் அண்ட் ஃபுல் வில்லனாகவே பண்ணியிருப்பார். அது வந்து ஒர்க் அவுட் ஆச்சு. அதனால தான் நான் கேட்குறேன், அவர் புதுசாக பண்ணுற முயற்சி அந்த அளவுக்கு பின்னாடி போனது இல்லைல்ல, அதனால.
இல்லை, அஜித் ரசிகர்களுக்கு இந்த படம் வந்து படம் எப்படி இருக்குங்கிறதுல ரெண்டாவது பிரச்சனை விட்டுருங்க. இந்த படம் ஒரு ட்ரீட்டாக இருக்கும். அஜித்தை இது வரைக்கும் நம்ம பார்த்துட்டு இருக்கோம் சால்ட் அண்ட் பெப்பர் இல்லாட்டி ஒரு சாக்லேட் பாயாக பார்த்துக்கிட்டு இருந்த அஜித்தை இந்த படத்தில் வேறு ஒரு கெட்டப்பில் நம்ம பார்க்க போகிறோம். அதுவே ஒரு பெரிய அஜித் ரசிகர்களுக்கு ஒரு பெரிய ட்ரீட்டாக இருக்கும். ரெண்டாவது, படத்தில் நிறைய சேசிங் காட்சிகள் இருக்குது. அது அஜித்துக்கு சும்மாவே சொல்ல வேணாம், பூந்து விளையாடுவார். இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் அஜித் ரசிகர்கள் திருப்திப்படுத்தக்கூடிய விஷயங்கள் இந்த படத்தில் இருக்குது. கதை எப்படி இருக்குது, படம் ட்ரையாக இருக்கா அப்படிங்கிறதெல்லாம் படம் பார்த்த படம் சொல்ல முடியும். இந்த விஷயங்கள்லாம் படத்தில் இருக்குது. அது அஜித் ரசிகர்களுக்கு திருப்திகரமாக இருக்கும்.
ஏன்னா இதில் சில ஆக்ஷன் சீக்வன்ஸ்லாம் பார்க்கும்போது இவர் வந்து டூப் போடாமல் நடிச்சிருக்காரு. இவர் ஏற்கனவே இந்த மாதிரி டூப் போடாமல் நடித்து நிறைய இஷ்யூ இருந்தால் கூட திரும்ப திரும்ப அவர் டூப் போடாமல் நடிக்கிறாரு. அதான் கேட்குறேன் நான்.
இல்லை, அஜித்தை பொறுத்த வரைக்கும் ஒரு நேட்டிவிட்டியோடு இருக்கணும்னு நினைக்கிறார். ஒரு ஒரு விஷயம் பண்ணுறோன்னா மிகைப்படுத்த, இப்போ தாடி ஒட்டிக்கிற கூடாதா? ஏன் தாடி ஒட்டினா சேவ் பண்ணிட்டு வர்றாரு. உடம்பு இளைக்கணும்னா உடனே உடம்பு இளைக்கிறார். ஒரு சேஞ்சஸ் வேணும் அப்படின்னு நினைக்கிறார்ல, அது பெரிய விஷயம் இல்லை உங்களுக்கு. இந்த பக்கம் பார்த்தா குட் பேட் அக்லிலாம் 3 கெட்டப்பில் பண்ணுறாரு. இந்த பக்கம் பார்த்தா vidamuyarchiயில் வந்து தாடி வச்சு கொஞ்சம் ஒரு 40+ மாதிரி காட்டுறாரு. திரும்பி லவ் போர்ஷனில் பார்த்தா ஒரு 30 மாதிரி வர்றாரு. இந்த சேஞ்ச் ஓவர் இருக்குல்ல, அது வந்து ஒரு உண்மையிலே மெனக்கெடுதல்ங்கிறது ஒரு முக்கியமான விஷயம். அதுக்காக உடம்பை இது பண்ணுறது, ஏற்றுறது, இறக்குறது, ஹேர் கட்டில் மாற்றுறது, ஃபேஸ் இது கண்டு இது பண்ணுறதுலாம் வந்து உண்மையிலே மெனக்கெடுத்து பண்ணுறது வந்து பெரிய விஷயம் தான். இந்த வயசில் அஜித் எப்படி நடித்தாலும் பார்க்குறதுக்கு ஒரு கூட்டம் இருக்குது, எப்படி நடித்தாலும் பிஸ்னஸ் பண்ணுறதுக்கு ஒரு குரூப் இருக்குது. சும்மா கேஷுவலாக ஒரு படம் கமர்ஷியலாக பண்ணிட்டு போகலாமே, எதுக்கு இவ்வளோ ரிஸ்க் எடுக்கணும்? இத்தனை வருஷத்துக்கு பிறகு ஒரு வித்தியாசமான படம் பண்ணணும்னு ஆசை வரணும்ல, அதுவே அட்டம், அந்த அட்டம்ப்டே பெரிய விஷயம். எதுக்கு இவ்வளோ ரிஸ்க் எடுக்கணும்? அஜித் படம் ஏதாவது ஒரு படம் பண்ணுங்க, கமர்ஷியலாக படம் பண்ணுங்க, ஒரு கேங் வர இங்கேருந்து கண்டுபிடிக்க போகிற போலீஸ் ஆஃபீஸரு அங்கே போய் பிடிச்சி வராருங்கிற ஒரு கதை ஒரு பண்ணுங்க பாப்புன்னா முடிஞ்சு போச்சு. ஒரு 4 பையன் ஃபைட்டு, 4 பாட்டு. சினிமாங்கிறது வந்து வானத்துலேருந்து வந்தது இல்லை, சினிமாவை யாரும் இங்கே கண்டுபிடிச்சது இல்லை. சினிமாங்கிறது இந்தியன் சினிமாவுக்கு ஒரு கிராஃப்ட் இருக்குது. ஒரு 4 பாட்டு, 2 ஃபைட்டு இப்படிங்கிறது வெள்ள ஊம படத்துலேருந்து அதான் கிராஃப்ட்டு. இதில் முன்ன பின்ன மாற்றி பண்ணுவாங்க. அந்த கமர்ஷியலாக பண்ணிட்டு காசை வாங்கிட்டு போயிடலாமே. சரி ரைட், ரசிகர்களுக்கு புதுசாக ஒரு ஏதாவது ஒரு ட்ரீட் கொடுப்போம், ஒரு புதுசாக ஒரு அட்டன் பண்ணி பார்ப்போம், நமக்கு தெரிஞ்ச வித்தையெல்லாம் அந்த படத்தில் காட்டுவோம்னு இறங்கி இருக்கிறாரு. அது நல்லா வந்திருக்கிறதா தான் தகவல் வந்துக்கிட்டு இருக்கு. அது ரசிகர்கள் பார்த்துட்டு அதை முடிவு பண்ணணும்.
நம்ம ஊரை விட வெளிநாட்டில் அதிகமாக எதிர்பார்க்கறது நம்ம பார்த்துருக்கோம்.
இல்லை, அஜித் ரசிகர்கள் வந்து வெளிநாடுகள் அதிகம். அது நீங்கள் பார்த்துருப்பீங்க, ஏற்கனவே மேட்ச் நடந்ததெல்லாம் அங்கே போய் கத்திக்கிட்டு இருந்தாங்க. உலகம் அஜித் ரசிகர்களை பொறுத்த வரைக்கும் அவங்க வந்து ஆர்கனைஸ்டாகவே இருக்க மாட்டாங்க. ஒரு மன்றத்தில் இருக்கிறோம், வந்து ஏதாவது ஒரு விஷயத்துக்கு செலிப்ரேட் பண்ணுறோங்கிற மாதிரி பெருசாக வந்து அவங்க அஜித் பிடிக்கும், ஆனால் ஏதாவது வேலை பார்த்துட்டு இருப்பாங்க. படம் வரப்போ வந்து படம் பார்ப்பாங்க.
இதுதான் அந்த அந்த அவங்களுக்குள்ள ஒரு ஒத்துமையாக இருக்கும். அஜித்துக்காக வந்து ரொம்ப தீவிரமாக வந்து அந்த மாதிரி அஜித் மன்றத்த வேலைகள் யார்ட்டையும் போய் இது பண்ணுற சில பேர் அந்த மாதிரி பண்ணால் கூட அதை வந்து ரொம்ப தீவிரமாக இருக்க மாட்டாங்க. அஜித் படம் அஜித் பிடிக்கும், அஜித் படம் தான் பார்ப்பேன் அப்படிங்கிற ரேஞ்சிலே இருப்பாங்க. அவங்க எல்லாமே இப்போ ஒரு 30+ தாண்டின ஆடியன்ஸாகவும் இருக்கிறாங்க அஜித்துடைய ரசிகர்கள். அப்படிங்கும்போது இன்றைக்கி உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய நிறைய அஜித் ரசிகர்கள் இந்த படத்துக்கு பெரிய அளவில் ப்ரீ புக்கிங்கில் வந்து புக்கிங் பெரிய அளவில் கலெக்ஷன் ஆயிருக்கு. அப்படிங்கிற அதுவே பெரிய சாதனையான விஷயம்தான்.
மலேசியாவில் காரெல்லாம் இறக்கிட்டு காரில் எல்லாம் போஸ்டர்லாம் ஒட்டி அவங்களே ஃபேன்ஸ் எல்லாம் எடுத்துகிட்டு போகிறாங்க.
இல்லை, மலேசியா ரசிகர்களை பொறுத்த வரைக்கும் எப்பவுமே கொஞ்சம் நம்ம ரசிகர்களை காட்டிலும் அவங்க ரொம்ப உற்சாகமாக இருப்பாங்க. அது அஜித்துக்கு மலேசியாவில் ஒரு பெரிய ஒரு சமீபத்தில் ஒரு மதுரையில் ஒரு சம்பவ நிகழ்ச்சிக்கு போயிருந்தேன். எங்கே பார்த்தாலும் அஜித் போஸ்டர் தான். கல்யாண வீடாக இருந்தாலும் காது குத்த, காது குத்து வீட்டுக்கு எதுக்கு அஜித் போஸ்ட் போட்டிருக்கீங்க? தலையின் ஆசீர்வாதத்தோடு காது குத்து விழா, தலையின் ஆசீர்வாதத்தோடு கல்யாண விழா. பார்த்தா எங்கே பார்த்தா இது நான் நினைக்கிறேன், யாரு அஜித் குமார் உங்களுக்கு என்ன செஞ்சாரு, அவரே எனக்கு வேணாங்கிறாரு, இவ்வளோ ஏன் அந்த உண்மையில பார்த்துட்டே போனேன். வழி நடுவே போஸ்ட் நிறையா அப்படின்ட்டு பார்த்துட்டே போகிறப்ப வச்சேன். ஒரு நடிகர் அவர் என்னை ஃபாலோ பண்ணாதீங்கன்றாரு. ஆனால் அதையும் மீறி ஒரு நடிகரை தாண்டி இன்னைக்கு அஜித் குமாருக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு ஒரு அங்கீகாரம் இன்னைக்கு மத்திய அரசு கொடுத்துருக்கு. அது மட்டும் இல்லாமல் மக்கள் மத்தியில் ஒரு பெரிய ஒரு ஒரு மரியாதை வந்திருக்கு அஜித் மேலே. என்னன்னா இவ்வளோ பெரிய ரசிகர் பின்னாடி இருக்கு, அதை வச்சு அரசியலுக்கு வரலாம், அதை வச்சு என்னென்னமோ செய்யலாம். ஆனால் நீங்கள் எதுவும் யாரையும் முன்னாடி வராதிங்க, உங்கள் வேலையை பாருங்கள், நீங்கள் படிங்க, உங்கள் பேஷனை பாருங்கள், அப்பா அம்மாவை பாருங்கள், லைஃப்பை முன்னேறுங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குல்ல. ஒரு நடிகர் வந்து ஒரு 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 தலைமுறை கூட்டம் பின்னாடி வருது இல்லையா, அந்த யங்ஸ்டர்ஸ், டீனேஜர்ஸ், அவங்களுக்கு வந்து ஒரு அப்பா அம்மா சொல்கிற ஒரு விஷயத்தை ஒரு ஒரு மானசீக தலைவன் சொல்கிறான்ல, அவன் செய்கிறானோ ஏற்றுக்கிறானோ இல்லையா, ஒரு 10 பேத்துட்டு சொல்லி ஒருத்தர் ஏற்றுக்கிட்டா கூட பரவாயில்லையே. அந்த விஷயம்லாம் காமனாக இருக்கக்கூடிய சினிமா ரசிகர்கள் கிடையாது. என்னைக்காவது ஒரு நாளைக்கு படம் பார்ப்பாங்கல்ல, ஒரு காமனான ஆடியன்ஸு, அவங்க மத்தியிலையும் அஜித் போய் சேர்ந்துருக்காரு. இப்போ என்ன ஒரு நடிகர் வந்து இவ்வளோ சோசியல் ரெஸ்பான்சிபிளாக இருக்கார், ஒரு ஒரு மனிதன் நம்ம சொல்கிறத, ஒரு வாத்தியார் சொல்கிறத, ஒரு வீட்டில் அப்பா அம்மா சொல்கிறத ஒரு நடிகர் சொல்கிறது தான் ரசிகருக்கு அப்படிங்கிறது அது ஒரு பெரிய ஒரு அஜித்துடைய இமேஜ் உயர்ந்திருக்குங்கிறத நான் பார்க்குறேன். அப்போ அங்கே போகிறப்ப பார்த்தீங்கன்னா கல்யாண வீடுகளில் சரி, காது குத்து வீடுல சரி, எல்லா வீட்லையும் இந்த ஒரு போஸ்ட் ஓட்டிருக்காங்க. அப்போ அது இவர் வந்து மன்றம் கிடையாது, என்னை ஃபாலோ பண்ணாதீங்கிறார். இருந்தாலும் அந்த ரசிகர்களுடைய அந்த ஒரு இது ஃபாலோ அப்புங்கிறது ஒரு பெரிய ஆச்சரியமான விஷயமா இருக்குது. அஜித்துக்கு ஏன் இவ்வளவு கூட்டம், ஏன் இவ்வளோ வெறித்தனமான ரசிகருங்கிறது உண்மையிலேயே ஆச்சரியமான ஒரு விஷயமா தான் பார்க்குறேன்.
ஏன்னா அங்கே துபாயில் நடந்த கார் ரேஸில் சொல்லிட்டு இருந்தாங்க. நானே இதுக்கு முன்னாடி ஒரு பெரிய ஹாலிவுட்டை சேர்ந்தவரே வந்தார், அவரு கூட இந்த அளவுக்கு ஓப்பனிங் இல்லை. இவரை பார்க்க வந்த ரசிகர்கள்லாம் பார்த்து எனக்கே மிரண்டுட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தேன். ஏன்னா ரொம்ப வருஷமாக நான் இருக்கேன் இங்கே அப்படின்னு அவரும் ஒரு பக்கம் சொல்லியிருந்தார்.
துபாயிலேருந்து எனக்கு ஒருத்தர் ஃபோனே பண்ணார். எனக்கு அன்னைக்கு வெள்ளிக்கிழமையா, ஆக்சுவலாக துபாயில் வந்து வெள்ளிக்கிழமை லீவு. அவர் தங்கியிருக்க ஸ்டேடியம் பக்கத்தில் தான் அவருடைய தங்கியிருக்கிற இடம் போல, ரூம் போல். சாயங்காலம் போல் பார்க்கலான்னு போனால் துபாய் முழுவதுமே இதுதான் டாக். எங்கே பார்த்தாலும் சினிமா பிரபலியங்கள் நிறைய பேர், அஜித் ரசி, இந்தியாவிலேருந்து போனவங்க, வேலை பார்க்குறவங்க, இந்தியாவிலேருந்து போனவங்க அப்படின்னு அஜித் அந்த கேட்லேருந்து வெளியில் வந்தாலே ஒரு 500 கேமரா ஃபோக்கஸ் அங்கே போகுது, டக்கு டக்குன்னு போகுது அப்படின்னு. அங்கே இருக்கிற இன்டர்நேஷ்னல் பிளேயர்ஸ் எல்லாமே யார் இவர், ஒரு ஒரு அப்புறம் எல்லாம் சொல்ற இந்தியன் ஆர்டிஸ்ட் இவர், அங்கே இங்கே அவருக்கு வந்து பெரிய ஃபேன் ஃபாலோவர்ஸ். வெளியில் வர்றப்பங்கிற உடனே சவுண்டு, உடனே கிளாப்ஸ், உடனே விசிலு. அது ஒட்டுமொத்தமாக அந்த அன்னைக்கு முழுவதுமே துபாயில் ஒரு பெரிய டாக் ஆஃப் the டவுனாக தான் அந்த அஜித்துடைய இருந்திருக்கு. அப்போ நாடுகள் கடந்து அஜித்துடைய ரசிகர்கள் இன்னைக்கு வந்து பெரிய அளவில் அஜித்தை செலிப்ரேட் பண்ணுறாங்க. அவர் வேணாம் வேணாம்னு ஒதுங்கி போக போக தான் அவர்கள் வந்து ரொம்ப அவரை தூக்கி பிடிக்கிறாங்கன்னு நான் நினைக்கிறேன்.
பத்மபூஷன் விருது அவருக்கு அந்த டிசர்விங்கான பர்சன் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் சொல்லியிருக்கிறாங்க. ஏன்னா ஏதோ ஒன்று பண்ணிகிட்டு இருக்காருப்பா, சினிமாக்குள்ளே இருந்து வெளில வராமல் ஏதோ அங்கே அவர் கான்ட்ரிபியூஷன் பண்ணி ஒரு ரிஸ்க் எடுத்து ஒன்று பண்ணியிருக்கிறாரு. ஸோ அந்த அவருக்கு தாராளமாக போக வேண்டியது தான் அப்படின்ற மாதிரி நிறைய பேர் சொல்கிறாங்க.
இல்லை, அந்த விருது வந்து அஜித்துக்கு வந்து ரொம்ப லேட்டுன்னு நினைக்கிறேன் நான். ஏன்னா சமீபத்தில் ஒரு ட்ரோன் தயார் பண்ணுற ஒரு விஷயம் பண்ணார். அது அண்ணா யூனிவர்சிட்டியில் இருக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்டுக்கு அதை டெமாலிஷ் பண்ணி இதை டெமோ பண்ணி காட்டுறாரு. அதை வந்து கிளாஸ் எடுக்கிறார். அந்த அந்த ட்ரோன் எப்படி தயார் பண்ணுறது. ஒரு நடிகருக்கும் ஒரு நடிகராக இருக்கிற படம் தயார் பண்ணுவார், இல்லை அதிகபட்சம் அரசியல் கட்சி ஆரம்பிப்பார். எதுவுமே சம்மந்தம் இல்லாமல் இந்தியாவுக்காக கார் ரேஸ் விளையாட போகிறது, இங்கே பக்கம் ட்ரோன் தயாரித்து அந்த ஸ்டூடெண்ட் கிளாஸ் எடுக்கிறது, ஒரு அப்பா அம்மா ரெண்டுமே ரெண்டு எக்ஸ்ட்ரீமான ஒரு ஏரியா. நடிகர் ஒரு பக்கம், ஒரு பக்கம் கார் ரேஸுங்கிறது வந்து ஃபார்முலா 3ங்கிறதுலாம் வந்து மணிக்கு 250 கிலோமீட்டர் போகுன்றாங்க. அது சொல்ல கேட்க கேட்க நமக்கே வந்து பயங்கரமாக இருக்குது. அந்த காரோட விலையே பல கோடி போகும். ஸ்பேர் ஒரு கார் வச்சுருப்பாங்களா, இது ஏதோ ஆக்சிடென்ட் ஆச்சு உடனே கொண்டு வரணுமா, அதுக்கு வந்து 3 கார் 3 டிரைவர் மாறி மாறி ஓடும். நிறையா அதை நம்ம கேள்விப்படுறப்ப நமக்கே பெரிய ஆச்சு, பெரிய ரிஸ்கியான வேலையாக இருக்குது. அதை விடாமல் போய் ஒரு 6 மாதம் ட்ரைனிங் எடுத்து அதில் தேர்ட் ப்ரைஸ் வாங்கி இன்றைக்கி வேறு ஏதாவது போலந்து ஏதோ நாட்டில் ஓட்டிகிட்டு இருக்காரு. அப்படிங்கும்போது ஒரு நடிகர் வந்து எதுக்கு இவ்வளோ ரிஸ்க் எடுக்கணும், எதுக்கு இவ்வளோ பண்ணணும்? அப்போ நான் எனக்கு பிடிச்ச விஷயத்தை நான் செய்கிறேன், உங்கள் பிடிச்ச விஷயத்தை நீங்கள் செய்யுங்க, அவ்வளோதான். நம்ம ரெண்டு பேருக்குள்ள ஒரு அவ்வளோதான். நான் படம் வந்தால் ரசிங்க, பாருங்க, என்ஜாய் பண்ணுங்க அப்படிங்கிற விஷயம்லாம் மக்கள் மத்தியில் நாளுக்கு நாள் அந்த அஜித்துங்கிற ஒரு இமேஜ் வந்து கூட்டிகிட்டே போகுது. ஏன்னா எப்படி ஒரு மனுஷனாக இருக்காரு, என்ன செஞ்சாலும் அந்த ஆள் வாட்டுக்கு கேஷுவலாக போயிட்டு இருக்கிறாரு அப்படின்னு. சமீபத்தை கொடுத்த ஒரு இன்டர்வியூ ஒன்று பார்த்தேன். யாரோ ஒரு லேடி ஒன்று கிராஸ் ஆயிரும், உடனே அவங்க லேடிட்டு அவ்வளோ கூலாக பேசியிருக்காங்க. அப்புறம் கல்யாண் மாஸ்டர் அடிக்கடி இந்த படத்தை பற்றின இன்டர்வியூலாம் கொடுத்துருக்காங்க. அதில் ஒரு விஷயம் பேசினார். ஒரு இன்டர்வியூ ஒன்று சமீபத்தில் கொடுத்தாரு. எனக்கு ஆச்சரியமாக இருந்தது. நிறைய விஷயங்கள் கேள்விப்பட்டிருக்கோம். அவர் கூட ஃப்ரெண்டாக ஒர்க் பண்ணவங்க, ஃப்ரெண்டாக இருந்தவங்க, படத்தில் ஒர்க் பண்ணவங்க, நிறைய பேர் சொல்கிற விஷயங்கள் நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். இருந்தாலும் கல்யாண் மாஸ்டர் பேசின ஒரு இன்டர்வியூ வந்து எனக்கே ஆச்சரியம். அவங்க அம்மா இறந்து போயிட்டாங்க. டான்ஸ் மாஸ்டர் கல்யாணுடைய அம்மா இறந்து போயிட்டாங்க. அது வந்து அஜித் வந்து ஹாஸ்பிட்டல் போயிருக்கிறாரு. போயிட்டு அம்மாவோட பாடி என்னுடைய காரில் தான் கொண்டு போவேன் அப்படின்னு அஜித்துடைய காரில் அவரே டிரைவ் பண்ணி அந்த காரை கொண்டு வந்திருக்காரு. கல்யாண் மாஸ்டருடைய அம்மா இறந்து போனதுக்கு அந்த பாடியை இவருடைய காரில் வச்சு இவரே டிரைவ் பண்ணி கொண்டு வந்து வீட்டில் சேர் போட்டு உட்காந்துட்டாங்க. அவர் ஒரு சொன்னார், நான் இருக்கிறது ஒரு ஃப்ளாட்டு தான். அப்புறம் கொஞ்சம் நேரம் ஆனே கூட்டம் வந்துடுன்றதுக்காக நாங்கள் தான் ரெக்வஸ்ட் பண்ணி அவரை அமுச்சு விட்டோம். நானும் இந்த வீட்டில் ஒரு பையன் மாதிரி தான், அவங்களுக்கு அம்மா எனக்கு அம்மா இல்லையா அப்படின்ற மாதிரி ஒரு சென்டிமெண்ட்டாக பழகுன ஆட்கள் சொல்கிற விஷயங்கள்லாம் பார்த்தா மிராக்கலாக இருக்குது.
ஒரு மனுஷன் இப்படி டவுன் டு எர்த்தாக வாழ்ந்துக்கிட்டு இருப்பான் அப்படிங்கிற விஷயங்கள்லாம் உண்மையிலேயே கூட சொல்கிறவங்க பழகுனவங்க சொல்கிற விஷயம். எதுக்கு அவர் வந்து வருஷத்துக்கு ஒரு படம் தான் பண்ணுறாரு, அவர் வந்து பெருமையாக பேசி வாய்ப்புகள் வாங்குறது அவசியம் கிடையாது. அந்த பழகுன ஆட்களுக்கு ஒரு ரெஸ்பான்ஸ் கொடுக்குற விஷயம் அப்படிங்கிறதெல்லாம் ரொம்ப பார்த்து பார்த்து செய்கிறார். அதெல்லாம் வந்து உண்மையிலேயே அஜித்தினோட இமேஜ் வந்து நாளுக்கு நாள் கூட்டிகிட்டே தான் போகுது.
நிறைய பேர் சொல்லுவாங்க ஸ்க்ரீனில் பார்க்குறது வேற, நிஜ லைஃப்பில் வேற. ஆனால் இவர் வந்து
நிஜ லைஃப்பில் வேற, ஸ்க்ரீனில் பார்க்குறது வேறையா இருக்குது.
ஆமாம், ஸ்க்ரீனில், ஆமாம், இவர் ஸ்க்ரீனில் வந்து என்னதான் வேற மாதிரி வந்தாலும் நிஜ லைஃப்பில் பார்க்கும்போது அப்படியே நிஜ ஹீரோ மாதிரியே இருக்கிறாருன்னு தான் சொல்லணும் நம்ம.
இது உல்டாவாக இருக்குது, அப்படியே இருக்குது. இல்லை, ஸ்க்ரீன்லேயுமே தன்னை வந்து ஒரு பெரிய ஒரு புனிதராகவோ, தன்னை வந்து நாட்டை காப்பாற்ற வந்த ரட்சகராகவோ அந்த மாதிரியான காட்சிகளே இருக்காது படத்தில்.
ஆமாம், இயல்பாக இருப்பார்.
பார்த்தீங்கன்னா வந்து ஒரு தன்னை ஒரு இயல்பாகவே இருப்பார். தன்னை வந்து ஒரு பில்டப் விஸ்வாசம்னு ஒரு படம் பண்ணுவார். அந்த ஊரில் ஒரு சாதாரண ஒரு கிராமத்தில் இருக்கக்கூடிய ஒரு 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 காமெடியாக இருக்கக்கூடிய ஒரு பையனாக இருப்பார். இந்த பக்கம் வீரன் பார்த்தா அது ஒரு வேற மாதிரி படம் பண்ணியிருப்பார். எல்லா படத்துலையுமே தன்னை வந்து ஒரு ஒரு நாட்டை காப்பாற்ற வந்த ஆள், இந்த உலகத்தை காப்பாற்ற வந்த ஆள், தத்துவங்கள் சொல்கிறாரு மாதிரி எந்த படத்தையும் தன்னை வந்து ஒரு பில்டப், கதைக்கு என்ன தேவையோ மங்காத்தான் படத்தை வெளில நடிச்சிருப்பாரு. தன் இமேஜை பற்றி எங்கேயுமே வந்து கவலைப்பட்டுக்கிற மாட்டார். ஆனால் ரியல் லைஃப்ல இமேஜ் வேற மாதிரி இருக்கு. சினிமாவில் வந்து கதைக்கு தேவையான இமேஜை மட்டும் பயன்படுத்துறாரு. இது சினிமாவில் வந்து உல்டா இருக்கும். நடிகர்கள் சினிமாவில் தன்னை வந்து பெரிய ஒரு புனிதராக காமிச்சிக்கிடுவாங்க. ரியல் லைஃப்ல ரொம்ப மோசமாக இருக்கும். ஆனால் அஜித்தினுடைய லைஃப்ல சினிமாவில் வேற மாதிரி இருக்கு, ரியல் லைஃப்ல வேற மாதிரி இருக்கு பார்க்கறதுக்கு. அப்படிங்கும்போது அதுவே ஒரு ஆச்சரியமான விஷயமா இருக்கு.
ஸோ அப்போ எனக்கு தெரிஞ்சு அந்த பத்மபூஷன் விருது அப்படிங்கிறது லேட்டுன்னு நான் சொல்லலாம்.
கண்டிப்பாக லேட்டான விஷயம்தான். ஏன்னா நிறையா இந்த இந்தியாவுக்காக ஒரு பெரிய கான்ட்ரிபியூஷன் பண்ணியிருக்கார், தமிழ்நாட்டுக்கு ஒரு பெருமையை சேர்த்துருக்கிறாரு. நிறையா இந்த ட்ரோனாக இருக்கட்டும், மற்ற மற்ற விஷயங்களாக இருக்கட்டும். ரெண்டாவது, தனக்கு பின்னாடி வர கூட்டத்தை தப்பாக பயன்படுத்தலைல்ல. இப்போ முடிந்த அளவுக்கு அவங்கள வந்து எங்கள் பின்னாடி வராதிங்க, உங்களுடைய வேலையை பாருங்க, உங்களுடைய லைஃப்பை பாருங்கன்னு சொல்கிற ஒரு அட்வைஸ் இருக்குல்ல. எம்ஜிஆர் பண்ணார் அந்த வேலையை. எம்ஜிஆர் எந்த படத்துலையுமே வந்து தம் அடிக்கிற மாதிரியோ தண்ணி அடிக்கிற மாதிரியோ அந்த மாதிரியான பெண்களை வந்து ரொம்ப ரொம்ப டீஸ் பண்ணுற மாதிரியான விஷயங்கள் வைக்க மாட்டார். காதல் காட்சிகள் வேணா இருக்கும். ஆனால் அதனால தான் எம்ஜிஆர் ரசிகர்கள் தொடர்ந்து வந்து எந்த ஊருக்கு போனீங்கன்னு வச்சுங்க, அந்த ஊரில் ஜிம் இருக்கும். அந்த ஜிம்மில் பார்த்தீங்கன்னா எம்ஜிஆர் ஃபோட்டோ இருக்கும். எம்ஜிஆர் ரசிகர்கள் எல்லாமே ரொம்ப பாடி பில்டராக இருப்பாங்க. ரொம்ப அந்த மாதிரி உடல் விஷயத்தில் ரொம்ப ஆரோக்கிய விஷயத்தில் ரொம்ப கவனிப்பாக கவனியமாக இருப்பாங்க. பெண்கள்கிட்ட ரொம்ப மரியாதை, வயசானவங்கள்ட்ட ரொம்ப மரியாதை, அப்பா அம்மாட்ட இதாக இருக்கணும் அப்படின்னு எம்ஜிஆர் ஒவ்வொரு படத்துலையும் ஒரு கமர்ஷியல் படமாக இருந்தால் கூட அங்கே சொல்லிட்டே இருப்பார், இதெல்லாம் செய்யணும் அப்படின்னு. அப்போ அந்த ரசிகர்கள் அப்படியே ஃபாலோ பண்ணிட்டே இருந்தாங்க. எனக்கு தெரிஞ்ச அந்த அதுக்கு பிறகு அஜித் வந்து இப்போதான் பேச ஆரம்பிச்சிருக்காரு. ரசிகர்கள் வந்து ரசிகர்களாக இருங்க, உங்கள் வேலையை பாருங்க அப்படின்னு சொல்கிற விஷயம்ங்கிறது உண்மையிலேயே ஒரு பெரிய வரவேற்கத்தக்க விஷயம் தான்.
சரிங்க சார், அடுத்து vidamuyarchi ரிலீஸ் அன்னைக்கு இன்னும் நிறைய பேச வேண்டியது இருக்குது. நன்றி சார்.
நன்றி.